அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 4ஆம் அதிபதி லக்னத்திற்கு 9இல் உள்ள ஜாதகர்களின் வீட்டிற்கு அருகில் கோவில் இருக்கும். இந்த ஜாதகர் படிப்புக்காக வெளியூர் செல்வார். தந்தைக்கு சொத்து இருக்கும். தந்தை ஜாதகரின் மேல் மிகுந்த பாசம் உள்ளவராக இருப்பார். ஜாதகரை தேடி சொத்துக்கள் வரும். ஜாதகருக்கு வாகன யோகம் உண்டு. பட்டப்படிப்பு படிப்பார். இது மிகவும் உழைத்து மேலே வரும் ஜாதகம். இந்த ஜாதகரின் வீட்டிற்கு ஆன்மீக குருமார்கள் வருவார்கள். ஆன்மீக பெரியவர்கள் வீடு தேடி வருவார்கள். இவர்கள் வீட்டில் நிறைய ஆன்மீக புத்தகங்கள் இருக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் உறவினர்.